Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். காவேரி வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க. ஆனால் அங்கே போலீஸ் இருக்கிறத பார்த்து இப்போ ஒளிஞ்சி மறைஞ்சி நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி வந்திருக்கிறத பசுபதியோட அடியாளுங்க, ரவுடி ஆளுங்கெல்லாம் பார்த்துடுறாங்க. அதை பசுபதிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இப்போ பசுபதி வந்து காவேரி வந்து வெண்ணிலாவை பார்த்துடக்கூடாது, நீங்கள் போலீஸ்கிட்ட போய் மாட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ரவுடியில் ஒரு ஆள் போய் போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுறாங்க. போலீஸ்க்கு காவேரியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இப்போ காவேரி அப்போ கூட பார்த்தோம்னா அவங்க மேலே தப்பு இல்லை, அந்த மாதிரி வெண்ணிலா பேசுனாங்கன்னா Vijay வெளியில் வந்துருவார் அப்படிங்கிற யதார்த்தத்தை எடுத்து சொல்கிறாங்க. இருந்தாலும் போலீஸ் வந்து இதெல்லாம் நீங்கள் கோர்ட்டில் பேசிங்க, இங்கேருந்து கிளம்புங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கேருந்து வெளியில் அமுச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி ஏற்கனவே ஒரு நர்ஸ் ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ்லாம் இருக்காங்க, அதனால் நீங்கள் அங்கே இருங்க, பின்டோர் வழியாக நான் அப்புறம் கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அது பின்டோர் வழியாக அவங்க உள்ளே வந்து வெண்ணிலாவை பார்க்குறாங்க. வெண்ணிலா கண் முழிச்சு அப்படியே நல்லா பார்க்குறாங்க. சூப்பராக வந்து வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. ரொம்பவுமே எமோஷனலாக பேசுகிறாங்க. இன்றைக்கான ஃபுல் எபிசோடில் காவேரி வெண்ணிலா கிட்ட ரொம்ப எமோஷனலாக பேசுகிறது தான். என்ன பேசுகிறாங்க அப்படின்னாக்கா வெண்ணிலா எதுவும் ஆன்சர் பண்ணல. ஆனால் காவேரி என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, இங்கே பாரு, நடந்த எல்லா பிரச்சனையும் வந்து நீ தெரிஞ்சுக்க, கா இப்போ இந்த பிரச்சனையினால் ப உன்னை தள்ளி விட்டது பசுபதி தான் அப்படிங்கிறதும் எங்களுக்கு தெரியும். ஆனால் Vijay வந்து இப்போ ஜெயிலில் இருக்கார். நான் விஜயோட வாழ்க்கையில் வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நான் உன்கிட்ட சொல்கிறேன், இப்போ நீ Vijay வந்து நல்லபடியாக வெளியில் கொண்டு வந்துரு, நான் உங்கள் ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையை விட்டு நான் தூரமாக போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதறி கதறி அழுகுறாங்க. ஒரு கட்டத்தில் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் கா வெண்ணிலாவோட காலை பிடிச்சி கதறாங்க, கையெடுத்து கும்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா காவேரி வந்து இன்றைக்கி வெண்ணிலா கிட்ட பேசும்போது அப்படியே கண் கலங்க வச்சுட்டாங்க. அவ்வளோ எமோஷனலாக பேசுகிறாங்க. எல்லா யதார்த்தத்தையும் எடுத்து சொன்னதுக்கப்புறம் வெண்ணிலா எந்த ஒரு ரியாக்டுமே பண்ணாமல் அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நர்ஸ் மறுபடியும் வந்து இந்த மாதிரி போலீஸ்லாம் வந்துட்டாங்க வாங்கன்னு சொல்லி அவசர அவசரமாக வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இடையில வந்து ஒரு ரெண்டு மூணு செகண்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா Vijay வந்து ஜெயிலில் இருக்க விஷயத்தை அப்படியே காட்டுறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அப்படியே இந்தான தான் நடந்துகிட்டு இருக்காரு. அடுத்து காவேரி வீட்டில் உட்காந்துருக்காங்க. அந்த நர்ஸ் மறுபடியும் ஃபோன் பண்ணி வெண்ணிலா அவங்கள்ட்ட பேசணும்னு சொல்கிறாங்க மேடம் அப்படின்னு சொன்னதுமே இப்போ காவேரி அவசர அவசரமாக கிளம்புறாங்க. ஆனால் அவங்க அம்மா எல்லாரும் வெளியில் இருக்காங்கல்ல, இப்போ கங்கா கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. கங்கா நீங்கள் கங்கா கிட்ட சொல்லி இந்த மாதிரி விஷயம் சொன்னதுமே இப்போ காவேரியோட அம்மா வந்து எங்கே போகிறேன் என்னன்னு கேட்கும்போது இப்போ கங்கா இருந்துட்டு எனக்கு சத்து மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னேன், அதுக்காக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளித்து இப்போ காவேரி அங்கேருந்து அப்படியே அமுச்சு விட்டுறாங்க. அடுத்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளார போகிறாங்க. இப்போ வெண்ணிலா வந்து அவங்கள பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நர்ஸை வெளியில் போக சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. எந்திரிச்சு உட்காந்ததுக்கப்புறம் நீ என்கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தியே, எதுக்கு எடுத்தாலும் Vijay Vijayன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே, நீ கண்டிப்பாக என் வாழ் அதாவது எங்கள் ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையிலேருந்து நீ போயிடுவியா, உன்னால் Vijay மறந்துட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி காவே வெண்ணிலா வந்து காவேரி கிட்ட கேட்குறாங்க. காவேரி அப்படியே கண் கலங்கி போயிட்டு அது அதோட பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட அப்படியே அந்த கையை பிடிச்சி வயிற்றுல வச்சு அந்த சத்தியம் பண்ண விஷயத்தை மறுபடியும் சொல்கிறாங்க. ஆனால் அதை அடுத்த வாரத்துக்கான எபிசோடாக காட்டுறாங்க. இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனல் எபிசோடாக இருந்துச்சு. வெண்ணிலா என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறத கெஸ் பண்ணி நம்ம அடுத்த ப்ரோமோவில் பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.